ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது SHALOM AG ஆலயத்தின் மூலமாய் அன்பின் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நீங்கள் சியோனிலிருந்து ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று சொல்லி உங்களை அன்போடு கூட வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அருமையான பிள்ளைகளே, எங்கள் சபை மூலமாய் வருகிற உங்கள் சமாதானத்தின் நேரம் இந்த நிகழ்ச்சியின் ஆசீர்வாதத்திற்காக நீங்க தொடர்ந்து ஜெபியுங்கள். ஒவ்வொரு அமேன் ஸ்தோத்திரம் வாரமும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கவும் ஜெபிக்கவும், ஒருவேளை ஆலோசனைக்காக ஜெபத்திற்காக நீங்கள் என்னைய தொடர்பு கொண்டா நான் உங்களுக்காக ஜெபிக்கவும் நான் ஆயத்தமாக இருக்கிறேன். விசேஷமாக அன்பு பிள்ளைகளே, நீங்க ஆவிக்குரிய எந்த ஒரு ஆலயத்திலும் நீங்கள் போய் கர்த்தரை ஆராதிக்கவில்லை என்று சொன்னால் எங்க ஆலயத்தில் வந்து கர்த்தரை ஆராதிக்கலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அமேன் காலை ஸ்தோத்திர ஏழரை மணிக்கும் முதல் ஆராதனை, ஒன்பதரை மணிக்கு இரண்டாவது ஆராதனை, மாலை ஆறரை மணிக்கு மூன்றாவது ஆராதனை, மாலை ஆராதனை நடைபெறுகிறது. ஆண்டவர் நல்லவர். ஒருவேளை ஏதாவது ஒரு ஆராதனையில நீங்க ஆலயத்துக்கு போகவில்லை என்று சொன்னால் எங்களோடு வந்து கர்த்தரை ஆராதிக்க வாருங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அமேன் பத்தரை மணிக்கு பெண்களாய் கூடி ஜெபிக்கிறார்கள். அதிலும் நீங்க பங்கு பெறலாம். அது மாத்திரமல்ல, வெள்ளிக்கிழமை தோறும் காலை பத்தரை மணி முதல் உபவாச ஜெபம், அமேன் ஜெப தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம். எங்களோடு கூட ஜெபங்களிலும் ஆராதனைகளிலும் ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்து போகாதவர்கள் உங்கள் அன்போடு அழைக்கிறேன். அமேன் கர்த்தரை வாருங்கள், ஆராதிப்போம், ஜெபிப்போம். தொடர்ந்து எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்கிறேன். இந்த நாளிலும் ஸ்தோத்திரம் சங்கீதக்காரன் அமேன் தாவீது எழுதின சங்கீத நூற்றி முப்பத்தி எட்டு அதனுடைய ஆமென் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிப்பார். ஆண்டவருக்கு மகிமை. அமேன் ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகளே, இங்க சங்கீதக்காரன் விசுவாசத்தோடு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அடுத்த பகுதியை பாருங்க. கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. அருமையான பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். சங்கீதக்காரனாக தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிப்பார். இரண்டாவது, கர்த்தர் அவர் கரத்தின் கிரியைகளை அவர் ஒரு நாள் கைவிட மாட்டார், நெகிழ விட மாட்டார். ஏன் கரத்தின் கிரியைகள் யார் தெரியுமா? நீங்களும் நானும் தான். ஏன்னா கரத்தை கொண்டே அழகாய் நம்மை உருவாக்கின அன்பு தேவன் அவர்தானே. அருமையான பிள்ளைகளே, நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற ஒரு மகிமையுள்ள ஆண்டவரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஸ்தோத்திரம், மகிமை. தாவீதை குறித்தெல்லாம் நல்லா அறிந்திருக்கிறோம். தாவீது ராஜாவை கர்த்தர் கைவிடவில்லை. தாவீது ராஜா வாழ்க்கையில வந்த நெருக்கங்கள், ஸ்தோத்திரம், சவுல் சொந்த அவன் மாமாவால பிரச்சனைக்குள்ளாக ஆக்கப்பட்டார். சொந்த தாய் தகப்பன் கூட அவரை தாவீது ராஜாவை மறந்தாங்க. ஆண்டவருக்கு மகிமை. சொந்த அண்ணமார் அமே நிலா பெருமை பிடிச்சவன் சொன்னாங்க. வனாந்தரத்துல அவன் அலைந்து திரிந்ததான தாவீது சவுல் ராஜா ஒரு நாயை வேட்டையாடுவது போல அவன் வேட்டையாடும்படி அவன் அலைந்தவர். அருமையான பிள்ளைகளை, அடுத்த தேசத்துல பைத்தியக்காரனை போல அவன் மாற்றினவர். சொந்த மகன் மூலமாய் துரத்தி விடப்பட்டவர். எவ்வளவு வேதனை தெரியுமா தாவீது ராஜா வாழ்க்கையில? பிள்ளைகளே, ஒரு வேதனையை சமாளிக்க முடியல. சுற்றி சுற்றி தாவீது வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள். ஸ்தோத்திரம். ஆனா ஒன்று அவர் சொல்றாரு, எனக்கா கர்த்தர் எல்லாம் செய்தார். நான் வனாந்திரத்துல வேட்டையாம ஸ்தோத்திரம் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த மகன் தான். ஆனா கர்த்தர் எனக்கு அவர் சொன்னதை செய்தார், எல்லாவற்றையும் நிறைவேற்றினார். அவர் வாழ்க்கையை கர்த்தர் கையில் எடுத்தார். ஆமென், ராஜாவாக மாற்றினார். நல்ல திருமண வாழ்க்கை கொடுத்தார். ஆமென். ஆண்டவர் பனிரெண்டு கோத்திரத்தை நாற்பது ஆண்டுகள் பரிபூரணமாய் ஆட்சி பண்ணுவதற்கு ஆண்டவராகிய தேவன் உதவி செய்தார். அந்த நம்பிக்கையோடு சொல்லுகிறார், அவர் கரத்தின் கிரியை ஒரு நாளும் அவர் நெகிழ விட மாட்டார். பார்க்கிற அன்பு பிள்ளைகளே, நீங்க ஏசப்பாவுடைய கரத்தின் கிரியைகள் உங்களை ஆண்டவர் நெகிழ விட மாட்டார், கைவிட மாட்டார். ஏன்னா அவர் தான் உங்களை படைச்சிருக்கிறாரு. எப்படி கைவிடுவாரு? ஸ்தோத்திரம். வியாதியோ, அமேன், பாடுகளோ, நிந்தையோ, அவமானமோ, கடனோ, அமேன் ஸ்தோத்திரம், ஏமாற்றப்பட்டீங்களோ, ஆண்டவரை பாருங்கப்பா, உங்க கரத்தின் கிரியையில நெகிழ விட மாட்டீங்கப்பா. ஆண்டு பைபிள்ல எத்தனையோ பரிசுத்தவான்களை சொல்லலாம். முதல் மனிதர் ஆதாம் ஏவாளை மாத்திரம் நான் சுட்டிக்காட்டி இந்த வசனத்திலிருந்து சில காரியத்தை நான் சொல்லும்படி விருப்பப்படுகிறேன். பாருங்களேன், ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆண்டவருக்கு மகிமை ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியில் பூமியில் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்துமா ஆனான். ஆமென், ஸ்தோத்திரம். இரண்டாம் அதிகாரம் கர்த்தருக்கு மகிமை இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். தேவனாய் கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அருமையான பிள்ளைகளே, ஆதாமை ஏவாளையும் ஆதாமை மண்ணினால கர்த்தரை எடுத்து அழகாய் ஸ்தோத்திரம் ஒரு மனிதனாய் படைத்தார். ஸ்தோத்திரம். மனுஷிய ஆதாமுடைய விழாவிலிருந்து எடுத்து ஒரு மனுஷியாக படைத்தார். எப்படி ஆண்டு வேலை பார்த்திருப்பார் பாருங்களேன்.
படைக்கும் போது எல்லாம் உண்டாக்கடவுன்னு படைச்சார். மிருகங்கள் உண்டாக்கடவுது, அமேன், சூரியன் சந்திரன் உண்டாக்க, ஆனா மனுஷனை மாத்திரம் உண்டாக்கடவுன்னு சொல்லல. அவர் கை வண்ணத்துல ஸ்தோத்திரம் அழகா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து மண்ணை எடுத்து பிசைஞ்சு அதை நிப்பாட்டி தலையை வச்சு கை காலை வச்சு ஸ்தோத்திரம் கண்ணை வச்சு மூக்கை வச்சு வாயை வச்சு ஸ்தோத்திரம் அமேன் தன் நாசின் சுவாசத்தையே மனிதனுக்கு ஊற்றினார். அதான் படைப்பின் மகுடன் மகுடம் என்று அழைக்கப்படுகிறவர்கள் மனிதர்கள். நீங்களும் நான் தான் தேவ சாயலாகவே, ஏன்னா வேற சாயல் கிடையாது, தன் சாயலாகவே மனிதனை உங்களை படைத்திருக்கிறார். பிள்ளைகளே, ஆதாமை கர்த்தர் படைத்து ஆதாமோடு பேசினார். நம் நல்லா தெரியும். அவன் படைத்தது நோக்கம் தெரியுமா? தேவன் பிள்ளைகளோடு தேவன் உறவாடணும். பிள்ளைகளே, நாம் படைத்த பட்டத்தின் மிக முக்கியமான நோக்கத்துல ஒன்று, அவரோ அவருக்கு அவரோடு அவரோடு இருக்கணும், அவர் ஆராதிக்கணும், அவரோடு பேசணும். பிள்ளைகளே ஸ்தோத்திரம். அதான் சங்கீதக்காரன் தாவீது இப்படி சொல்லுகிறார், உம்மை என் முழு இருதயத்தோடும் அமேன் தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். அமேன் ஸ்தோத்திரம். ஆதாமை ஆண்டு படைத்த நோக்கம், ஆதாம் ஆதாமோடு கர்த்தர் பகலில் குளிர்ச்சியான வேலையில வருவாரா? ஸ்தோத்திரம். ஆதாமே பேசுவாரா? என்ன பேசுவாருன்னு தெரியல, ஆனா பேசுவதற்கு நேரம் எடுத்த தேவன். பிள்ளைகளே ஸ்தோத்திரம், ஆண்டரோடு பேசுறீங்களா? ஆண்டரோடு அமேன் நல்ல ஆண்டவர் ஆராதிக்கிறீங்களா? நம்மை தேவன் உண்டு பண்ணிருந்தின் பெரிய நோக்கமே படைத்தான். படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க ஸ்தோத்திரம் என்கிற வார்த்தை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, நம்மை தேவன் ஆராதிக்கிற பிள்ளைகளாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். நல்லா வீடுகள் அதிகாலையில் எழுந்து ஆண்டவரை தேடுங்கள். இரவுல படுக்கிறதுக்கு முன்பாக ஆண்டவரை தேடி ஆண்டவரை ஆராதித்துட்டு ஆமென் படுக்க போங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சங்கீதக்காரனாகிய தாவீது இரண்டாவது சொல்கிறார், உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராய் நான் பணிந்து. தாவீது ராஜாவோட வாழ்க்கையில கர்த்தர் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிக்க ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, அவருக்கு இருக்கிறதான ஆலயத்தின் வாஞ்சை. ஆயிரம் நாளை பார்க்கிலும் முது பிரகாரங்கள் செல்லுகிற ஒரு நாள் நல்லது, ஆகாமிய கூடாரத்தில் வாசம் பண்ணுவதை பார்க்கிலும் ஆண்டவரே முது ஆலயத்தின் வாசப்படியில் இருப்பேன். எவ்வளவு வாஞ்சை! யார் தெரியுமா? இவரு ராஜா. ஆண்டவர் நல்லவர். பனிரெண்டு கோத்திரம், பனிரெண்டு கோத்திரத்தை நியாயம் விசாரிக்கணும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பல காரியங்கள் தாவீதுக்கு இருந்தாலும் ஆண்டவருடைய ஆலயத்தின் வாசலை இவர் ஆமென் ஸ்தோத்திரம் மறக்கல. இந்த கொஞ்சம் வேலையில உயர்வு வந்தா, கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் வந்தா, ஸ்தோத்திரம் தேவையான சில ஆசீர்வாதங்கள் கிடைச்சிட்டு அப்படின்னா சில நேரங்கள்ல சில பிள்ளையுடைய வாழ்க்கையில மாற்றம் வருகிறது. என்னது? ஆமென், ஆலயத்தை மறந்து விடுகிறோம், ஸ்தோத்திரம், ஆராதனை விட்டு விடுகிறோம், தாமதம் பண்ணிடுறோம். ஆமென். பொதுவா ஊழியர்கள் முற்ப தலைமை ஆமென் ஸ்தோத்திரம் முதிர்ந்த போதகர்கள் சொல்றாங்க, ஆரம்பத்தில் விசுவாசிகள் உற்சாகமா ஒண்ணுமே இல்லாத நேரத்துல முன் வரிசையில உட்கார்ந்து ஆராதிப்பாங்க, மகிமைப்படுத்துவாங்க, துதிப்பாங்க. கர்த்தர் திருமண வாழ்க்கையை கொடுப்பார், ஆமென், பிள்ளைகளை கொடுப்பார், வேலையை கொடுப்பார், ஆசீர்வாதம் கொடுப்பார். முத வரிசையில உட்கார்ந்த சகோதரி சகோதரன் ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் கடை சேர்ல உட்காருவாங்க, கடைசி சேர் கடைசி பின் வரிசையில கடைசியா உட்காருவாங்க. பாஸ்டர் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரன்னு போட்ட உடனே ஆமென் ஸ்தோத்திரம் ஓடிடுவாங்க வீட்டுக்கு. அதுக்கு பிறகு கொஞ்சமா லேட்டாக்குவாங்க. அது ஒரு வாரம் வர மாட்டாங்க, ரெண்டு வாரம் வர மாட்டாங்க, அப்படியே ஆண்டவரை விட்டே நின்றுவாங்க. என்ன ஆசீர்வாதம் வர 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 நிறைய குடும்பங்கள் ஸ்தோத்திரம் தேவனை மறக்கிற சூழ்நிலையில வரலாம். பிள்ளைகளே, இந்த தேவனை மறக்காதீங்க, ஆராதனையை மறக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவை செய்து முடிக்கணுமா? ஆராதிப்பதை மறந்துடாதீங்க, ஆலயத்தை மறந்துடாதீங்க. ஆண்டவர் நல்லவர், உண்மையாய் தேவனை தேடுகிற பிள்ளைகளுக்கு அவர் நல்லவராய் நன்மை செய்கிறார். ஆதாம் ஏவாளை தேவன் சிருஷ்டித்து ஆமென் அவரை ஆராதிக்கிறவர்களா வச்சு ஆராதிச்சாங்க, கர்த்தரை புகழ்ந்தாங்க, ஆண்டவரோட பேசினாங்க. அவன் பேசுறது என்பது பிள்ளைகளை என் தேவை மட்டும் சொல்றது இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம பேசுறது எதுக்காக ஆண்டவரோட பேச தெரியுமா? என் தேவை, எப்பா ஏசப்பா கடன் பிரச்சனை இருக்குதுப்பா மாத்திருங்க, எனவே வீடு கட்டிட்டு இருக்கேன் வீடை தந்துருங்க, ஸ்தோத்திரம், அதுதான் பேசுறோம். நல்ல தேவை, தப்பு இல்லை, அதெல்லாம் சொல்ல. அதுக்கு முன்னால அவர் ஆண்டவரே நீங்க எவ்வளவு நல்லவரப்பா, மனம் திறந்து நீங்க அவர் ஆராதித்து துதித்து மகிமைப்படுத்திட்டு என் தேவையை சொல்லுவீங்கன்னா என் தேவையை கர்த்தர் நிச்சயமா சந்தோஷமா அவர் நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். ஆதாமை குறித்து சொன்னேன், ஆதாமுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் செய்தார். என்ன செய்தார்? ஆமென். ஏதேன் தோட்டத்துல நதிகள் இருந்துச்சு, கர்த்தருக்கு மகிமை. ஆதாமுக்கு ஏவாளுக்கும் நிறைய மிருக ஜீவன்கள் ஜாலியா சுத்தி திரிவதற்கு கொடுத்திருந்தார். கனி வர்க்கங்களை தேவன் கொடுத்திருந்தாரு. எல்லாம் ஆதாமோட உறவுல நல்லா சந்தோஷமா இருந்திருக்கும். ஆதாம் எந்த மிருகத்தோடு கூட பழகலாம், பேசலாம், பழகலாம், ஆண்டவருக்கு மகிமை, தொட்டு பார்க்கலாம், எதுவும் அவனை ஒன்றும் செய்ய முடியாது. பிள்ளை எவ்வளவு காரியத்தை ஆதாமுக்கு ஆண்டு செஞ்சிருந்தார், பெரிய தோட்டத்தையே கொடுத்திருந்தார். சில வீடுகள் தோட்டமுள்ள இடத்துல இருக்கும்போது எவ்வளவு சந்தோஷம், எப்பா தோட்டத்துக்குள்ள இருக்கிறாங்களே. ஆனா ரெண்டு பேருக்காக ஒரு பெரிய தோட்டத்தையே கர்த்தர் உண்டு பண்ணி வச்சு எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. அவர் படைச்ச மனுஷனை அவர் சந்தோஷமா தான் வைக்கணும்னு விருப்பப்படுறார். ஆமா, அந்த சந்தோஷத்தை இழக்க காரணம் பாவம் தான். ஆதாமுடைய வாழ்க்கையில கீழ்ப்படியாமை, ஆதாமுடைய வாழ்க்கையில வந்த அந்த கீழ்ப்படியாமை என்கிற பாவம் அவனை தோட்டத்தை விட்டே வெளியேற்றினது, தேவ பிரசன்னத்தை விட்டே வெளியே ஏற்றினது. பிள்ளைகளே, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நான் அந்த சண்டே நான் சபையில சொல்லும் போது சொன்னேன், பாவம் செய்வதற்கு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத தவறு பண்றதுக்கு நம்ம வெட்கப்படணும், தலை குனியணும். ஆண்டவருக்கு பிரியமாய் ஆலயத்துக்கு போறதுக்கு, சுவிசேஷம் அறிவிப்பதற்கு, பைபிளை தூக்கிட்டு நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்வதற்கு தலை நிமிர்ந்து நிற்கணும். அருமையான பிள்ளைகளே, ஆண்டவர் நல்லவர். ஆனாலும் படைத்த தேவன் ஆதாம சும்மா அனுப்பல. பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம். ஆமென். பாவம் செய்தார் ஆதாம் ஏவாள், பாவம் செஞ்சிட்டாங்க. ஸ்தோத்திரம். பைபிளை பாருங்க, ஆண்டவருக்கு ஆமென் மகிமை உண்டாகட்டும். ஆதியாகமம் மூன்று இருபத்தி ஒண்ணுல தேவனாகி கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். யார் தெரியுமா? பாவம் செஞ்சிட்டாங்க, வெளியே போங்கடான்னு பத்தி விட்டுருக்கலாம் ஆண்டவர். பாருங்களா, ஆபீஸ்ல இருக்கிறவங்க ஒரு மேனேஜரோ ஒரு யாரோ ஒரு ஸ்டாஃபோ தப்பு பண்ணிட்டா ஸ்தோத்திரம், அவங்கள கூப்பிட்டு உபசரித்து அனுப்ப மாட்டாங்க. உடனே வெளியே போயிரு, கண்ணு முன்னால் நிக்காத, இந்த தப்பு பண்ணிட்ட அப்படின்னு கடினமா பேச அனுப்பிடுவோம். ஆனா ஆண்டவர் கடினமா பேசி அனுப்புறாரு. அனுப்புறதுக்கு முன்னால கூட அவங்க மேல பரிதாபப்படுகிறார். மகளே, ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற நீங்க ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சிருக்கலாம். கர்த்தர் மன்னிப்பாரா? ஸ்தோத்திரம். மன்னிக்கிற தயை பெருத்த ஆண்டவர், அநேக மன்னிப்பு அவர்கிட்ட உண்டு. பிள்ளைகளை மனம் திரும்பிருங்க, அப்பாட்ட வந்துருங்கம்மா. ஆலயத்துக்கு போகாம இருந்தது போதும், வந்துரு, பின்மாற்றத்துட்டு வெளியே வா, உன் ஆலயத்துக்கு போய் கர்த்தரை ஆராதி. ஓ, தோல் உடைகளை அவரே தைத்து உண்டாக்கி தைத்து அவர்களுக்கு உடுத்தி. ஏன்னா உடுத்த தெரியாது அவங்களுக்கு, முன்ன பின்ன தோல் உடைகளை பார்த்த ஆட்களே கிடையாது, உடுத்தி பழக்கம் இல்லாத ஆட்கள் ஆண்டவரே போட்டு விடுறார். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்களேன். உடுத்தி வெளியே போங்க, அதுக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டியது செஞ்சுதான் அனுப்புறார். அதான் சொல்றேன், ஆமென், ஸ்தோத்திரம். ஆண்டவர் பிள்ளையா இருந்து அவரை நேசித்து ஆராதித்து ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பிள்ளைகளுக்கும் தேவன் எல்லா நன்மை செய்கிறார். ஒருவேளை பாவத்தை ஏசப்பா மன்னிச்சிருங்கப்பா, நான் பாவம் செஞ்சிட்டேன்னு சொல்லி மனம் திரும்பும் போது கூட அவர் இரக்கம் பாராட்டுகிற நல்ல தேவன் என்று சொல்லுகிறேன். அருமையான பிள்ளைகளே, முதல்ல சொல்லுகிறேன், ஆண்டவரை ஆராதியுங்கள், துதிங்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆலய ஆராதனையை ஒரு நாள் உற்றாதீங்க. மூன்றாவது, எந்த ஒரு காரியமும் பாவம் ஆண்டவரை விட்டு பிரிக்கிற எந்த விதமான பாவங்கள், எந்த விதமான அசுத்தமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்மை ஆமென் ஸ்தோத்திரம் தாக்காதபடி, எனக்குள்ள வராதபடிக்கு வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீங்க, நான் தேவனுடைய ஆலயம்.
தேவனுடைய ஆலயத்தை நான் கெடுத்தேன்னா கர்த்தர் கெடுத்துருவாராம். இந்த ஆலயம் பரிசுத்தமான ஆலயம். என் சரீரத்தில் ஐம்புலன்களையும் நான் பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ளணும். பாவம் என் வாழ்க்கையில வராதபடி பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ளுங்க. யோசுவால் சொல்லப்பட்டிருக்கிறது மூணு அஞ்சுல, இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்கள் செய்வார். கர்த்தர் எனக்காக யாவும் செய்ய முடியுமா? யாருக்கு செய்வாரு? பரிசுத்தமான மனிதனுக்கு நிச்சயமா கர்த்தர் யாவையும் செய்வார். கர்த்தருக்கு மகிமை. சொல்லி முடிக்கிற நான்காவது அங்க ஆண்டவர் வேதம் சொல்லுகிறது பாருங்களேன், கர்த்தருக்கு மகிமை. கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையிலோன்னு, ஆண்டவருடைய குணத்துல ஒண்ணு, தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார். நம்ம தாழ்ந்தவங்ககிட்ட பேசக்கூட மாட்டோம். ஆனா தாழ்மையா இருக்கிறவன் நோக்கி பார்க்கிற தெய்வம். நான் துன்பத்தில் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாய் உமது கையை நீட்டுவீர், உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். பிள்ளைகளே, நான்காவது சொல்லுகிறேன், கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிக்கணும்னா நல்ல ஒரு நம்பிக்கையோடு வாழ்க்கையை ஆரம்பிச்சு நம்பிக்கையோடு ஓடுங்க. ஏன்னா நம்பிக்கை தான் நிச்சயமா முடிவு உண்டு சொல்லியிருக்கிறாரே. நம்பிக்கையோடு தாவீது சொல்லுகிறார், உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். அப்பா, யாருடைய வலதுகரம் ரட்சிக்கப்படுது இல்லப்பா, உங்க வலதுகரம் தான் என்னை ரட்சிக்கும். அவங்க என்னை தூக்கி விடுவாங்க. பலர் சொல்றது கிடையாது, எனக்கு மட்டும் பேக்ரவுண்டு சரியான பேக்ரவுண்ட் இருந்துச்சுன்னா, எனக்கு மட்டும் வசதியான மாமனார் இருந்திருப்பார்னு சொன்னா, எனக்கு மட்டும் வசதியான பெற்றோர் இருந்திருப்பாங்கன்னு சொன்னா, ஸ்தோத்திரம். இல்ல இல்ல, அப்படி இருந்தாலும் நம்ம முன்னேறி இருப்போமா தெரியலையே. ஒருவேளை வசதியான பெற்றோர் இல்லாம இருக்கலாம், வசதியான இடத்துல நீங்க வாக்கப்படாம இருக்கலாம், ஒருவேளை வசதியான மாமனார் மாமியார் கிடைக்காம இருக்கலாம். அன்பு பிள்ளைகளே ஸ்தோத்திரம், நல்ல வேலையில பெரிய அளவில் இல்லாம இருக்கலாம். ஆனால் நம்பிக்கையோடு இருங்க. உங்களை உயர்த்துகிற கரம் இருக்கிறது. அந்த கரம் உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தும். உங்க குடும்பத்தை ஆசீர்வதிக்கிற கரம். ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்கு அமே எல்லாம் செய்து முடிக்கணுமா? ஆதாம் ஏவாளுக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்தாரே, உங்களுக்கு செய்யணுமா? அவரை துதிக்கிற பிள்ளைகளா இருங்க. ரெண்டாவது, ஆராதனை மறந்துடாதீங்க. மூன்றாவது, பரிசுத்தத்துக்கு எப்போதும் முக்கியத்துவம் கொடுங்க. நாலாவது, நம்பிக்கையோட இருங்க. நிச்சயமாய் இந்த தேவன் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். ஜெபம் பண்ணட்டா? அன்பு தகப்பனே, அறுவடையின் எஜமானனே, இந்த காலை ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, இந்த மாலை ஆண்டவரே இந்த சமாதானத்தின் நேர நிகழ்ச்சிக்காய் கர்த்தரை துதிக்கிறேன் அப்பா. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களை ஆசீர்வதிங்க.
கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் எல்லாவற்றையும் செய்து முடிங்கப்பான்னு சொல்லுகிறேன். செய்து முடிங்க ஆண்டவரே, செய்து முடிங்க ஆண்டவரே. ஒரு தரித்திரத்தோடு, வேதனையோடு, கடனோடு, நெருக்கத்தோடு இருக்கிற பிள்ளையுடைய நெருக்கங்கள், பாடுகள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள் எல்லாம் மாறி போகட்டும். கிருபை தாங்கட்டும். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். God bless you. God bless you.